வீடியோ பார்க்க வந்த அனைவருக்குமே நன்றிங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கை முறுக்கு எப்படி சுடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ இட்லி அரிசி வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு நல்லா ரெண்டு மூணு டைமும் அந்த அரிசியை வந்து கழிஞ்சு எடுத்து வச்சுருக்குறோம். இந்த அரிசியை வந்து கிரைண்டரில் போட்டு நல்லா தேன் பதத்துக்கு நைஸாக ஆட்டி எடுத்துக்கணும். இந்த அரிசி வந்து ஆட்டிகிட்டு இருக்கட்டு. இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா மற்ற பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி கிராம் பொட்டோமம் எடுத்துருக்குறோம். இதை வந்து நல்லா மணம் வர்றதளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு ஐம்பது கிராம் வெள்ளை எள்ளு எடுத்துக்க போகிறோம். வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள்ளு இருந்தாலும் எடுக்கிறனா எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து வெள்ளை எள்ளு இருக்கிறனால வெள்ளை எள்ளு எடுத்து அதுவுமே வந்து பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா மணம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது கூடவே இன்னொரு முக்கியமான பொருள் சேர்த்திக்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை தான். பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் எடுத்துக்கணும். இப்போ வந்து நாங்கள் ரெண்டு கிலோ அரிசி எடுத்துக்கிறனால ஒரு நானூறு கிராம் பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கிறோம். இந்த பொட்டுக்கடலை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பவுடராட்டம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி அரைச்சி எடுத்தாலுமே வந்து கொஞ்சம் குருணை குருணையாக இருக்குது. அதனால் ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து பவுடர் நல்லா நைஸாக இருக்கும். இந்த பொட்டுக்கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சலிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும். இப்போ அரிசி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா நைஸாக ஆட்டியாச்சு. இதை பூரா எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இந்த மாவு கூட அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலை மாவையும் அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த எள் பொட்டோமோ அதையுமே ஒன்றா சேர்ந்து நல்லா கலக்கி வச்சுக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா பூரி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து முறுக்கு வந்து நல்லா புளியும் புளியறக்கும் வரும், கையில் சுற்றுறக்கும் ஈஸியாக வரும். கை முறுக்கு வந்து சுத்த தெரியாதவங்க இதே மாவை வச்சு முறுக்கு குழலில் கூட புளிஞ்செடுத்து முறுக்கு சுட்டுக்கலாம். இந்த மாவுக்கு உப்பு பார்த்திங்கன்னா கல்லுப்பு நாங்கள் அரிசி ஆட்டும் போது தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம். இது வந்து அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் உப்பு சேர்க்கறனா கூட பொடி உப்பு சேர்த்து கலக்கிக்கலாம். மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் உப்பு பத்தலைன்னா கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு பொடி உப்பு சேர்த்து கலக்கி அந்த தண்ணி தெளித்து கூட மாவு பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பை பற்ற வச்சு நம்ம இரும்பு வடைச்சட்டி வச்சுக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்குள்ள இந்த மாதிரி வந்து முறுக்கை கையிலேயே சுற்றி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்படி முறுக்கு சுற்றும்போது மாவு வந்து உடஞ்சி போச்சுன்னா அந்த மாவை எடுத்து நல்லா கையில் பிசைஞ்சு விட்டு அதுக்கப்புறம் சுற்றோம்னா அது உடையாமல் நல்லா ரவுண்டாக வரும். எண்ணெய் சூடானோன்னா ஒவ்வொரு முறுக்காக எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒரு அடசலுக்கு பார்த்திங்கன்னா பத்து இருபது எண்ணெய் போடலாம். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ பொன்னிறம் ஆயிடுச்சு, முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இது போல் நீங்களும் கை முறுக்கு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் வீடியோக்கள் போடுறதுக்கு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றிங்க.